Hi friends, welcome to all. இந்த பதிவில் குழந்த வந்து சிவப்பாக பிறந்ததுனால அந்த குழந்தைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது ஏன், எதுக்காக இப்படி பண்ணாங்க, என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சென்னையில் மண்ணடி லிங்கி செட்டி தெருவில் வசித்து வர்றவர் தான் அக்ரம் ஜாவித். இவருக்கு வந்து 2021வது வருஷம் அவங்க சொந்தத்திலே வந்து நிலோபர் என்பவரை வந்து திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அடுத்த வருஷம் 2022 ஜூன் மாதம் ஒரு அழகான பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தை வந்து எப்படி இருந்திருக்குன்னா சிவப்பாக இருந்திருக்கு. இதனால் வந்து அந்த கணவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அடிக்கடி மனைவி கிட்ட வந்து தகராறு பண்ணுறது, அடிக்கடி சந்தேகப்பட்டு அவங்கக்கிட்ட வாக்குவாதம், அடி, இந்த மாதிரி பிரச்சனையிலே இருந்து வந்துட்டுருக்கு. அந்த கணவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து குழந்தை வந்து மூச்சு திணறி உயிர் இழந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாவித் குடும்பத்தில் அப்புறமேட்டுக்கா அவங்க மனைவி கிட்ட அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்த குழந்தை இப்போ திடீர்னு எப்படி மூச்சு திணறி வந்து இறந்துருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா இவர் தான் ஆல்ரெடி வந்து சந்தேகப்பட்டு அடிக்கடிக்கு வந்து அவங்கள வந்து அடிச்சிருக்காங்க, தகராறு பண்ணியிருக்காரு. அதனால் அவங்களுக்கு ஒரு வேளை இவர் ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படின்ற ஒரு குழப்பம் வந்திருக்கு அவங்களுக்கு. சரி, அப்படி இருக்கும்போது சரி நம்ம இது எப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணோட அப்பா, அதாவது நிலோபர் அவங்களோட அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து குழந்த இறந்துருக்கு, அதுக்கு என்ன காரணம்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இயற்கையாகவே இறந்துருக்கா இல்லை அதை யாராவது ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க. சரி, குழந்தையோட இறந்த உடலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனை என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா, குழந்தையோட கழுத்து வந்து நெரிக்கப்பட்டு தான் வந்து இறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துடுச்சு. நிலோபர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து நான் ஒருத்தரை லவ் பண்ணேன், எங்களுக்கு செட் ஆகலை, அதனால் நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு அவங்க ஃபஸ்ட்டே வந்து சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சரி அப்போவே அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. இருந்தாலும் கணவன் மனைவியாக ஆகிட்ட அப்புறம் அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்க. ஆனால் குழந்தை வந்து சிவப்பாக பிறந்த ஒரு காரணத்துக்காக இது வந்து நானும் கருப்பு அவளும் கருப்பு, அப்படி இருக்கும்போது குழந்தை மட்டும் எப்படி சிவப்பாக பிறந்திருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகத்தினால அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைய வந்து கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் விசாரணை கேட்கும் போது அவர் அந்த அக்ரம் ஜாவித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை குழந்த வந்து தொட்டியிலேருந்து கீழே விழும்போது கழுத்தை சுற்றி அது வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்குமூலம் கேட்கும் போதெல்லாம் முரண்பாடாகவே அது இதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. லாஸ்ட்டாக அவருக்கு ரொம்ப இதாக கேட்கும் போது தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் நானும் கருப்பு, என்னோடய மனைவியும் கருப்பு, குழந்தை மட்டும் எப்படி செவப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் வந்து குழந்தைய வந்து கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குழந்த வந்து அவங்க மனைவி வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு எங்கேயாவது போனாலும், இல்லை யாரும் இல்லாத டைமில் குழந்தைய அடிக்கிறது, குழந்தைக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்காம சித்திரவதை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் அவர் பண்ணிட்டு வந்திருக்காரு. லாஸ்ட்டில் அவரோட சந்தேகம், அந்த குழந்தைய வந்து சிவப்பாக இருக்குது, தன்னோட குழந்தை இல்லைன்றத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்தினால அவரால் ஏற்றுக்க முடியல. அந்த குழந்தை நம்மளோடது தான் அப்படின்றத வந்து ஏற்றுக்க முடியாமல் கடைசியாக வந்து அந்த குழந்தைய வந்து கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிருக்காரு. இப்படிலாம் எப்படி தான் அவங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு தெரில. சப்போஸ் அந்த குழந்தை அவரோடது இல்லைன்னாலும் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட், கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து செக் பண்ணி பார்த்துருந்தா குழந்தை வந்து அவரோடதா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் குழந்தை வந்து அவரோடது இல்லைன்னாலும் அவர் வந்து தகுந்த முறையில் இது என்னோடய குழந்தை இல்லை, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் அவங்க கூட வாழ முடியும்னா ஒரு ப்ராப்பரான ஒரு இதோட அவங்க முடிச்சிருந்துருக்கலாம். இதில் இவரோட சந்தேகத்தினால அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? ஒரு அழகான குழந்தை, ஒரு 2.5 வயசு தான் ஆயிருக்கும் அது இறக்கும் போது. சப்போஸ் அந்த குழந்தை அவரோட தான் இருந்திருந்தா இதுக்கு முன்னே அவங்க முன்னோர்களோட டிஎன்ஏ மூலமாக கூட குழந்தை வந்து சிவப்பாக பிறக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்பாவும் கருப்பாக இருந்து அம்மாவும் கருப்பாக இருந்து குழந்தை சிவப்பாக பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க முன்னோர்கள் அவங்களோட டிஎன்ஏ மரபணு மூலம் குழந்தை வந்து சிவப்பாக பிறக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது எது கரெக்டு எது தப்பு, இதில் என்ன நடந்திருக்குன்னு எதுவுமே யோசிக்காமல் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு சின்ன சிறு குழந்தைய வந்து சாகடிச்சிருக்காரு. எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லை, குழந்தை பொறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரியான ஆளுங்கிட்டலாம் குழந்தை கிடச்சி இப்போ ஒரு உயிரே போயிடுச்சு. என்னென்ன அக்கிரமெல்லாம் நடக்குது பாருங்கள் நாட்டில்.